Cooku With Comali பிரபலமான Pavithra Lakshmi அவங்க அம்மா இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி எமோஷ்னலாக இப்போ ஒரு பதிவு வந்து போட்டிருந்தாங்க. அந்த பதிவில் நீங்கள் இல்லாமல் ஒரு வாரம் ஆயிடுச்சு, என்னால் இதை ஏற்றுக்கவே முடியல, என்னை தனியாக விட்டுட்டு ஏன் இவ்வளோ சீக்கிரமாக போனீங்க? ஆனால் இப்போ ஒன்றே ஒன்று தான் எனக்கு புரியுது, 5 வருஷமாக நீங்கள் பட்ட கஷ்டம் வலி இப்போ வந்து கண்டிப்பாக இருக்காது. நீ எப்போவுமே சூப்பர் அம்மாவாக தான் என் லைஃப்பில் வந்து இருந்திருக்கீங்க. சிங்கிள் பேரண்ட்டாக இருக்கிறது எவ்வளோ கஷ்டம் அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். என்னை அவ்வளோ அழகாக வளர்த்துருக்கீங்க. அது ஈஸியான விஷயம்லாம் கிடையவே கிடையாது. நான் இப்போ கேட்குற ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, உங்கள் கூட பேசணும், உங்கள் கூட உட்காந்து சாப்பிட்ணும். ஆனால் அதுக்கு வழி இல்லாத ஒரு சூழ்நிலை வந்து வந்துடுச்சு. நான் எடுக்கக்கூடிய எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் அதில் நீங்கள் இருந்திருக்கீங்க. இந்த கஷ்டமான நேரத்தில் நிறைய பேருக்கு நன்றி சொல்ல விரும்புகிறேன். அவங்க இல்லைன்னா இந்த கஷ்டமான நேரத்தில் என்ன பண்ணியிருப்பேன் அப்படிங்கிறதே தெரியல. ஆதித்யா, நீ என்னோட அம்மாவுக்கு ரொம்ப ஃபேவரட்டான ஒரு பர்சன். கடைசி நேரத்தில் உன்னால தான் என்னுடைய அம்மா வந்து சிரித்தாங்க. விக்னேஷ் அவங்களுக்கும் நன்றியை சொல்லிக்கிறேன். நீங்கள் 2 பேரும் தான் அவங்களுக்கு பையன் மாதிரி பார்த்துக்கிட்டீங்க. என் அம்மாவோட ஆசீர்வாதம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். இந்த நேரத்தில் என்னால் நிறைய மெசேஜ் அண்ட் கால்ஸுக்கு ரிப்ளை பண்ண முடியல. கண்டிப்பாக கூடிய விரைவில் சீக்கிரம் வருவேன் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தாங்க. அம்மாவோட கடைசியாக எடுத்துக்கொண்ட சில வீடியோஸுமே அவங்க வந்து பதிவு பண்ணியிருந்தாங்க. எல்லாருமே இப்போ பவித்ரா லக்ஷ்மிக்கு ஆறுதல் சொல்லி வந்துக்கிட்டு இருக்காங்க.